நாடாளுமன்ற தேர்தல் எப்போ நடக்க போகுதுன்னு ஒவ்வொருவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழகத்தில் ஏப்ரல் 20 முதல் 25ஆம் தேதிக்குள்ள தேர்தல், மார்ச் 7 அல்லது 10ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வெளியாகலான்னு ஒரு தகவல். நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவில் எப்போ தொடங்க போகுது அப்படின்னு ஏராளமான கேள்விகள் அடுக்கடுக்காக வந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழகத்தில் ஏப்ரல் 20லிருந்து 25ஆம் தேதிக்குள்ள நாடாளுமன்ற தேர்தல் நடக்கலாம். மார்ச் 7 அல்லது 10ஆம் தேதி இதற்கான தேர்தல் அறிவிப்பு வெளியாகலான்னு சொல்லப்படுது. நடக்க போகும் லோக்சபா தேர்தலுக்கான தேதியை வர்ற மார்ச் மாதம் 7ஆம் தேதி அறிவிக்க தேர்தல் ஆணையம் தயாராகிட்டு இருக்கு. தமிழகத்தில் ஏப்ரல் 20லிருந்து 25ஆம் தேதிக்குள்ள தேர்தல் நடக்க வாய்ப்பு இருக்கு. கடந்த முறை தமிழ்நாட்டில் புதுச்சேரியில் ஏப்ரல் 24ஆம் தேதி தேர்தல் நடந்தது. கர்நாடகாவில் ஏப்ரல் 17லையும், கேரளாவில் ஏப்ரல் 10ஆம் தேதியும், ஆந்திரா தெலுங்கானாவில் ஏப்ரல் 30 மற்றும் மே 7ஆம் தேதியும் ஓட்டுப்பதிவு நடந்தது. இதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஏற்கனவே தேர்தல் நடந்த தேதியை ஒட்டியே, அதாவது ஏப்ரல் 20லிருந்து 25ஆம் தேதிக்குள்ள ஓட்டுப்பதிவு நடக்கலான்னு அரசியல் வட்டாரங்கள் ஆர்வம் தெரிவிக்கிறாங்க. நடக்க போகும் லோக்சபா தேர்தலுக்கான தேதியை வர்ற மார்ச் 7ஆம் தேதி அல்லது மார்ச் 10ஆம் தேதி அறிவிக்க தேர்தல் ஆணையம் தயாராகிட்டு வருது. தமிழகத்தில் ஏப்ரல் 20லிருந்து 25ஆம் தேதிக்குள்ள தேர்தல் நடக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தேர்தல் எப்போதுன்னு ஆர்வம் மக்களிடையே ஏற்பட்டுடுச்சு. ஜனாதிபதி ஆட்சி நடந்து வர்ற காஷ்மீரில் சட்டசபை தேர்தலை நடத்த வேண்டியிருப்பதனால அங்கு நிலவும் சூழ்நிலையை ஆராய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வர்ற மார்ச் 4, 5ஆம் தேதிகளில் காஷ்மீருக்கு போறாங்க. அங்க லோக்சபா தேர்தலோட சட்டசபை தேர்தலையும் நடத்தப்படுமான்னு எதிர்பார்க்கப்படுது. காஷ்மீர் தவிர ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் மாநிலங்களில் காஷ்மீர் தவிர ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் ஆகிய மாநிலங்களில் முறையே ஜூன் 18, ஜூன் 1, ஜூன் 11, மே 27 ஆகிய தேதிகளில் சட்டசபை பதவிக்காலம் முடியுது. இந்த மாநிலங்கள்லையும் சட்டசபை தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னோட்டமாக தான் அந்தந்த மாநில அதிகாரிகளோட ஆலோசனைகள் நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருக்கு. மார்ச் 6ஆம் தேதி அனைத்து மாநில தலைமை செயலாளர்களோட பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்த இருக்காரு. அதன் பிறகு தேர்தல் தேதி அறிவிக்கப்படலான்னு எதிர்பார்க்கப்படுது. அன்னைக்கே மத்திய அமைச்சரவையின் கடைசி கூட்டத்தையும் பிரதம மந்திரி கூட்டுகிறாரு. இந்த முறை நாடு முழுவதும் 22.3 லட்சம் ஓட்டுப்பதிவு இயந்திரங்களும், 16.3 லட்சம் கண்ட்ரோல் யூனிட்டுகளும், 17.3 லட்சம் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களும் பயன்படுத்தப்படும்னு தெரிய வருது. ஓட்டு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு 50% ஓட்டுப்பதிவு இயந்திரங்களை சோதிக்கணும்னு எதிர்க்கட்சிகள் கோரியிருக்கிறாங்க. இது இப்போதைக்கு சாத்தியமில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இருந்தபோதும் ஒப்புகை சீட்டு தரும் இயந்திரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேர்தல் ஆணையம் முயற்சி செஞ்சுக்கிட்டு வருது. ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள் கூட்டணி கணக்கை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மக்கள் என்னைக்கு தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிக்குன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமே இந்த நாடாளுமன்ற தேர்தலை பெரிய ஆர்வத்தோட எதிர்நோக்கி இருக்கு.